மூன்று வருடமாக போர் நடப்பதால் அங்கே பத்து லட்சத்துக்கும் அதிகமானோர் இறந்திருக்காங்க. ஸோ அவங்களால இப்போ எக்யூப்மெண்ட்டை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கும் இல்லை. ஸோ இப்போ இந்தியாவிலேயே தயாரிக்கலாம், அடுத்து எஸ்யூ ஃபோர் ஹண்ட்ரடை தாண்டி ஐநூறை தயாரிக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ அதை இந்தியாவில் பண்ண முடியுமா இப்படின்லாம் பார்க்குறாங்க. பிளேன், ஏன்னா இப்போ அங்கே தயாரிக்கிறதுகள் இல்லை. ஸோ உலகத்திலேயே இன்னைக்கு நீங்களெல்லாம் இருபத்தொம்பது இருபத்தஞ்சு வயசுல இருக்கீங்க, நான் அறுபது வயசு நெருங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்தியாவினுடைய சராசரி வயது இன்னைக்கு இருபத்தொம்பது வயது. ஐ இந்தியாவோட மொத்த பாப்புலேஷனுடைய ஆவரேஜ் போட்டால் இருபத்தொன்பது வயது. சீனாவது முப்பத்தொன்பது, ஐரோப்பா அறுபதை தாண்டி விட்டது. ஸோ இளைஞர்கள் இப்போ இருபத்தொன்பது வயசுல இன்னைக்கு ஐ மீன் நாற்பது கோடி பேர் இதை முப்பது வயசு கீழேன்னு வச்சிங்கன்னா அடுத்த முப்பது வருடம் அவர்கள் மிகப்பெரிய கஸ்டமராக இருப்பாங்க. பிள்ளை ஃபோன் வந்தால் இருக்கட்டும், எந்த டெக்னாலஜி வந்தாலும் இதை அப்சார்ப் பண்ணுறவங்க, ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்க அவங்க அறுபது எழுபது தாண்ட தாண்ட அவர்கள் இன்னும் அடுத்த தலைமுறையை தான் இது பண்ணி இருப்பாங்க. ஸோ இந்தியாவுடைய ஆவரேஜ் ஏஜ் இருபத்தொம்போதரை இன்னைக்கு தேதியில.